சென்னையில் அதிகாலை இரண்டு மணிக்கு மின்சார ரயிலில் பயணித்த பெண் ஒருவருக்கு மோசமான அனுபவம் ஏற்பட்டது. பெண்ணின் வைரல் வீடியோ chennai உள்ளூர் ரயிலில் குழப்பமான யதார்த்தத்தை அம்பலப்படுத்துகிறது. சமீபத்தில் ஒரு புலனாய்வு பணியில் தைரியமான பெண் ஒருவர் சென்னையில் உள்ளூர் ரயிலில் இரவு நேர பயணத்தை தொடங்கினார். நகரத்தில் பெண்களுக்கான இரவு நேர பயணத்தைச் சுற்றியுள்ள பாதுகாப்பு கவலைகளை வெளிச்சம் போட்டு காட்டும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த முயற்சி இருந்தது. இருப்பினும், இந்த பயணம் சமூக ஊடக தளங்களில் எதிரொலிக்கும் ஒரு சிக்கலான யதார்த்தத்தை வெளிப்படுத்தும் என்று அவள் அறிந்திருக்கவில்லை. அவள் ரயிலில் ஏறியபோது, பத்திரிகையாளர் ஒரு குழப்பமான சூழ்நிலையை எதிர்கொண்டார். ஒவ்வொரு கணத்தையும் தனது கேமரா மூலம் படம்பிடித்து, ரயிலில் இருந்த பல ஆண்களிடமிருந்து அவள் பெற்ற அசௌகரியமான பார்வைகளையும் விரும்பத்தகாத கவனத்தையும் ஆவணப்படுத்தினாள். தரையில் அமர்ந்திருப்பவர்கள் முதல் இருக்கைகளை ஆக்கிரமித்தவர்கள் வரை, அவர்களின் பார்வை அவள் மீது பதிந்தது. அவள் பாதிக்கப்படக்கூடியவளாகவும் சங்கடமாகவும் உணர்கிறாள். ஆனால், தூரத்தில் ஒரு ஆள் அநாகரீகமான சைகைகள் மற்றும் தகாத நடத்தையில் ஈடுபடுவதை அவள் கவனித்தபோது நிலைமை ஒரு துயரமான திருப்பத்தை எடுத்தது. பத்திரிகையாளரின் துணிச்சலான முடிவு, தனது சோதனையை ஆன்லைனில் பகிர்ந்து கொண்டது, இணைய பயனர்களிடையே அதிர்ச்சியையும் அனுதாபத்தையும் தூண்டியது. இந்த வீடியோ இன்ஸ்டாகிராம் மற்றும் ரெடிட் போன்ற தளங்களில் வேகமாக பரவியது, உரையாடல்களை தூண்டியது மற்றும் மாறுபட்ட எதிர்வினைகளை வெளிப்படுத்தியது. அவரது பொது பதிவின் விளைவுகளை பற்றி சிலர் ஊகித்தாலும், மற்றவர்கள் தனியுரிமை சிக்கல்கள் குறித்து கவலை தெரிவித்தனர். ஆயினும்கூட, வீடியோ ஒரு கடுமையான நினைவூட்டலாக செயல்பட்டது. இரவு நேர பயணங்களின் போது பெண்களின் பாதுகாப்பை கவனிக்கவோ அல்லது சமரசம் செய்யவோ முடியாது. இது பெண்களின் பாதுகாப்பிற்கான சமூக அணுகுமுறைகள் மற்றும் பொது இடங்களில் துன்புறுத்தல் மற்றும் அச்சுறுத்தலை தீர்க்க உறுதியான நடவடிக்கைகளின் அவசர தேவை பற்றிய ஆழமான பிரதிபலிப்பை தூண்டியது. அமைதியற்ற சந்திப்பு இருந்தபோதிலும், பத்திரிகையாளர் அனைவருக்கும் தன்னுடன் ஒரு ஆதரவான குழு இருப்பதாகவும், படப்பிடிப்பு செயல்முறை முழுவதும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் உறுதியளித்தார். இறுதியில், வீடியோ நெகிழ்ச்சி மற்றும் வக்காலத்துக்கான சக்திவாய்ந்த அடையாளமாக மாறியது. குறிப்பாக வழக்கத்திற்கு மாறான நேரங்களில் பெண்கள் அச்சமோ அச்சமோ இல்லாமல் பயணிக்கக்கூடிய பாதுகாப்பான நகர்ப்புற சூழல்களுக்கான அழுத்தமான தேவையை இது அடிக்கோடிட்டு காட்டுகிறது. வீடியோவைச் சுற்றியுள்ள சொற்பொழிவு தொடர்கிறது, இது கூட்டு நடவடிக்கை மற்றும் முறையான மாற்றத்திற்கான ஊக்கியாக செயல்படுகிறது. தீங்கிழைக்கும் நெறிமுறைகளை எதிர்கொள்ளவும், சவால் செய்யவும் மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் பாதுகாப்பான பொது இடங்களை உருவாக்குவதற்கு முயற்சி செய்ய சமூகத்தை இது வலியுறுத்துகிறது. துன்பங்களை எதிர்கொண்டாலும், பெண்களின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பை வென்றெடுப்பதற்கான அசைக்க முடியாத உறுதிப்பாட்டிற்கு இந்த வீடியோ ஒரு சான்றாக நிற்கிறது.